ராமன், சீதை, லக்ஷ்மணன் மூணு பேரும் தண்டகாரண்ய காட்டுக்குள்ள போறாங்க. பார்க்க அமைதியா இருந்தாலும் பயங்கரமான அரக்கர்கள் நடமாடுற காடு இது. அவங்க போற வழியில நிறைய முனிவர்களை பாக்குறாங்க. அவங்க ஆசிர்வாதம் பண்றாங்க. காட்டுல இருக்கிற ஆபத்துகளை பத்தி சொல்றாங்க. அந்த முனிவர்கள் எல்லாம் அரக்கர்கள் பண்ற அட்டூழியத்தை சொல்லி அழறாங்க. ராவணனோட சீடர்கள் யாகம் பண்றப்ப வந்து தொந்தரவு பண்றாங்களாம். அப்பாவி மக்களை வேற கொடுமைப்படுத்துறாங்களாம். ராமர் முனிவர்களுக்கு உதவுவதா உறுதியளிக்கிறாரு. நான் உங்களை காப்பாத்துவேன், தர்மத்தை நிலைநாட்டுவேன்னு சொல்றாரு. போற வழியில விராதன்னு ஒரு பெரிய அரக்கன் வந்து ராமரை தாக்க வரான். ராமன் அவனோட தெய்வீக சக்தியால விராதனை ஜெயிச்சு சீத்தை லக்ஷ்மணனை காப்பாத்துறான். காட்டுல அரக்கர்களோட தொல்லை எப்பவுமே இருக்கும்னு இந்த சம்பவம் சொல்லுது. அப்புறம் ராமர் சரபங்க முனிவரை பாக்குறாரு. அவரு சொர்க்கத்துக்கு போக தயாராகிறாரு. தன்னோட ஆன்மீக சக்திய ராமருக்கு தந்துட்டு போறாரு. அடுத்து சுதீஷ்ண முனிவரை ராமர் சந்திக்கிறாரு. அவரும் தர்ம வழிய பத்தியும் ஆன்மீகத்தை பத்தியும் நிறைய விஷயங்கள் சொல்றாரு. ராமர், சீதை, லக்ஷ்மணன் மூணு பேரும் அகத்திய முனிவரோட ஆசிரமத்துக்கு போறாங்க. அவரு ரொம்ப ஞானமுள்ளவரு, சக்தி உள்ளவரு. அகத்திய முனிவர் ராமருக்கு நிறைய தெய்வீக ஆயுதங்கள் கொடுக்கறாரு. வில் அம்புன்னு நிறைய தந்து பஞ்சவடியில தங்க சொல்றாரு. ஏன்னா போக போக ராமருக்கு நிறைய ஆபத்து வரப்போகுதாம். ராமர், சீதை, லக்ஷ்மணன் மூணு பேரும் கோதாவரி நதிக்கரையில பஞ்சவடின்னு ஒரு அழகான இடத்துல குடிசை கட்டி சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இங்கதான் சூர்பனகை வரா, ராவணனோட தங்கச்சி. அவ ராமனை பார்த்து மயங்கி அவரை அடைய நினைக்கிறா. ஆனா ராமர் அவளை லக்ஷ்மணன் கிட்ட போக சொல்றாரு. அவமானப்பட்ட சூர்பனகை சீதைய தாக்க வரா. லக்ஷ்மணன் அவ மூக்கையும் காதையும் வெட்டி விடுறான். மூக்கு காது இல்லாம கோபத்துல இருக்கிற சூர்பனகை இலங்கை போய் ராவணன் கிட்ட நடந்தத சொல்றா. ராமர் எவ்ளோ அழகு, சீதை எவ்ளோ அழகுன்னு சொல்லி ராவணனை தூண்டி விடுறா.
ராவணனுக்கு சீதைய எப்படியாவது அடையணும்னு ஆசை வந்துருச்சு. ராவணன் மாரிசன்னு ஒரு அரக்கனோட உதவி கேக்குறான். சீதைய கடத்திட்டு வர திட்டம் போடுறான். மாரிசன் முதல்ல பயந்து முடியாதுன்னு சொன்னாலும் ராவணன் மிரட்டவே ஒத்துக்கிறான். மாரிசன் தங்க மான் வேஷம் போட்டு சீதைய ஏமாத்த போறான். சீதை அந்த மானை பார்த்துட்டு அதை தனக்கு வேணும்னு ராமரை கேக்குறா. சீதை ஆசைப்பட்டான்னு ராமர் அந்த மானை பிடிக்க போறாரு. லக்ஷ்மணன் சீதைய ஜாக்கிரதையா இருக்க சொல்றான். இது ஏதோ தப்புன்னு அவனுக்கு தோணுது. ராமர் மான துருத்தி போகும்பொழுது மாரிசன் ராமர் குரல்ல கத்தி சீதைய குழப்ப பாக்குறான். ராமர் ஆபத்துல இருக்காருன்னு சீதை லக்ஷ்மணனை போக சொல்லி தொந்தரவு பண்றா. லக்ஷ்மணன் போக தயங்கினாலும் சீதை விடவே இல்ல. போகிறதுக்கு முன்னாடி லக்ஷ்மணன் குடிசைய சுத்தி ஒரு கோடு போடுறான். இத தாண்டி வெளிய போக கூடாதுன்னு சீதைக்கு சொல்றான். லக்ஷ்மணன் போனதும் ராவணன் முனிவர் வேஷம் போட்டு வந்து சீதைய ஏமாத்தி அந்த கோட்டை தாண்டி வர சொல்லி கடத்திட்டு போயிடுறான். ஜடாயுன்னு ஒரு பறவை ராவணன் சீதைய கடத்திட்டு போறத பார்த்து சண்டை போடுது. ராவணன் கூட சண்டை போட்டு ஜடாயு இறந்து போகுது. ஆனா சாகரத்துக்கு முன்னாடி சீதைய ராவணன் கடத்திட்டு போன விஷயத்த ராமருக்கு சொல்லிட்டு சாகுது. ராமரும் லக்ஷ்மணனும் குடிசைக்கு வந்து சீதை காணாம போனதை பார்த்து அதிர்ச்சி ஆகுறாங்க. ராமருக்கு ரொம்ப கோவம் வருது. சீதையை கடத்தின ராவணனை பழி வாங்காம விடமாட்டேன்னு சபதம் எடுக்கிறாரு. ராமர் போகும் வழியில கபந்தன்னு ஒரு அரக்கனை பாக்குறாங்க. ராமரை பார்த்த கபந்தன் தன்னோட சாபம் நீங்க வழி சொல்றான். கபந்தன் சொன்னதுக்கு அப்புறம் சபரிய பாக்குறாங்க. அவ ராமருக்காக ரொம்ப நாளா காத்துக்கிட்டு இருக்கா. பழங்கள் கொடுத்து அனுமனை பத்தி சொல்றா. பம்பை ஏரிக்கிட்ட அனுமன் இருக்கான்னு வழி சொல்றா. இந்த ஆரண்ய காண்டத்துல ராமர் அரக்கர்களை ஜெயிக்கிறாரு, சீதைய தொலைக்கிறாரு. இதுல தர்மம், தீமை, அன்பு, பிரிவு, விசுவாசம்னு நிறைய விஷயங்கள் இருக்கு.